Hi, welcome to Devika Elangovan channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி தேய்பிறை பஞ்சமி அப்படின்றதுனால வாராகி அம்மனுக்கு நம்மளோட வீட்டில் தேங்காய் தீபம் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான ப்ரிப்ரேஷன்ஸ் தான் நான் இன்றைக்கி வந்து பண்ணிகிட்ருக்கேன். போன தடவை சில மிஸ்டேக்லாம் வந்து பண்ணியிருந்தேன். நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் சொல்லியிருந்தாங்க, அக்கா இதெல்லாம் நீங்கள் வந்து மாற்றிக்கோங்க, இதெல்லாம் வந்து கரெக்டாக பண்ணுங்கன்னு சொல்லிட்டு. இந்த தடவை அவங்க சொன்ன எல்லா விஷயத்தையும் சரி பண்ணி எனக்கு தெரிஞ்ச மாதிரி சிம்பிளாக நான் வந்து பூஜை பண்ணுறதுக்கு தான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். போன தடவை தேங்காயில் இந்த மாதிரி மஞ்சள் குங்குமம்லாம் வைக்கல, ஏன்னா எனக்கு தெரியல அப்படின்றதுனால நான் அப்படியே தேங்காய் மட்டும் உடச்சி தீபம் வந்து ஏற்றிருந்தேன். அது மட்டும் இல்லாமல் அந்த தேங்காய்க்கு அடியில் வந்து பார்த்திங்கன்னா அரிசி போட்டிருந்தேன். அதில் வந்து மஞ்சள்லாம் கலந்து வந்து போடல. இந்த மாதிரி சின்ன சின்ன மிஸ்டேக்லாம் வந்து இருந்துச்சு. அது எல்லாத்தையுமே நான் இந்த தடவை வந்து சரி பண்ணியிருக்கேன். அதே மாதிரி வாராகி அம்மனுக்கு வந்து தாலி கயிறு வந்து ஒன்று போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மஞ்சள் கிழங்கு வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். மஞ்சள் கயிறுமே கூட வாங்கிட்டு வந்திருந்தேன். அதை வந்து கட்டி ரெடி பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை தான் இப்போ வந்து நான் வந்து பண்ணிகிட்ருக்கேன். வாராகி அம்மனுக்கு பூஜை பண்ணும்போது எனக்குமே ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வாராகி அம்மனுக்கு அபிஷேகம் வந்து பண்ண போகிறேன். அதுக்காக என்னென்ன திங்ஸ் எல்லாம் நான் வந்து எடுத்து வச்சுருந்தேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மெயினாக வந்து சந்தனம் வந்து இருந்துச்சு. அதுக்கப்புறம் பால், பன்னீர், அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா வேறு என்ன வச்சுருந்தேன், பூவால் அபிஷேகம் பண்ணலான்னு சொல்லிட்டு மஞ்சள் குங்குமம் கலந்து பூ போட்டு தண்ணி வந்து வச்சுருந்தேன். மற்றபடி வழக்கம் போல் சந்தனம், அதுக்கப்புறம் பால் இதெல்லாம் தான் வந்து இருந்துச்சு. பிரசாதமாக வாராகி அம்மனுக்கு வந்து இன்றைக்கி மாதுளம்பழம் தான் வந்து வச்சுருந்தேன். ஏன்னா மாதுளம்பழம் அவங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும் அப்படின்றதுனால நான் வந்து இதை மட்டும் வச்சுருந்தேன். ரொம்ப சிம்பிளாக தான் நான் வந்து பண்ணியிருந்தேன். ஆனால் என்னோடய மனசுக்கு ரொம்பவே வந்து சந்தோஷமாக இருந்துச்சு. இந்த மாதிரி வாராகி அம்மனுக்கு பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை பூஜை பண்ணும்போது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. நான் இது வந்து செகண்ட் டைம் நம்மளோட வீட்டுக்கு வாராகி அம்மன் வந்ததுலேருந்து இது செகண்ட் டைம் வந்து பண்ணுறேன். ஃபஸ்ட் டைம் வந்து இதே மாதிரி வளர்பிறை பஞ்சமி வந்துருந்துச்சு, அப்போ வந்து பண்ணியிருந்தேன். இப்போ தேய்பிறை பஞ்சமிக்கு வந்து பண்ணுறேன். இதே மாதிரி எல்லா பஞ்சமிக்கும் வந்து தேங்காய் தீபம் போடணும் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டே இருக்கேன். கண்டிப்பாக வாராகி அம்மனும் அது அதுக்கான வாய்ப்பை எனக்கு கொடுக்கணும்னு சொல்லிட்டு வேண்டிட்டு தான் இன்றைக்கி நான் வந்து இதை பண்ண ஆரம்பித்தேன். அதே மாதிரி பன்னீர் இருந்துச்சு, பன்னீராலையும் அபிஷேகம் பண்ணலான்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுருந்தேன். பால், பன்னீர், சந்தனம், அதுக்கப்புறம் பூ, இது நாலு தான் வந்து எடுத்து வச்சுருக்கேன். போன தடவை வந்து வெள்ளை திரியில தான் வந்து நான் விளக்கு வந்து ஏற்றிருந்தேன். அதனால் சிகப்பு திரியில் போட சொல்லியிருந்தாங்க. நான் எப்படி அபிஷேகம் பண்ணேன் அப்படின்றத இனிமேல் வந்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.